இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம் வியாழனன்று பத்தொன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி நான்கு வசனங்கள் முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்ததும் கோவிலை பார்த்து அழுதார். இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா? ஆனால் இப்பொழுது அது உன் கண்களுக்கு மறைக்கப்பட்டுள்ளது. ஒரு காலம் வரும், அப்பொழுது உன் பகைவர்கள் உன்னை சுற்றி அரண் எழுப்பி உன்னை முற்றுகையிடுவார்கள். உன்னையும் உன்னிடத்தில் உள்ள உன் மக்களையும் எப்பக்கத்திலுமிருந்து நெருக்கி அழித்து உன்னை தரைமட்டமாக்குவார்கள். மேலும் உன்னிடம் கற்கள் ஒன்றின் மீது ஒன்று இராதபடி செய்வார்கள். ஏனெனில் கடவுள் உன்னை தேர்ந்து வந்த காலத்தை நீர் அறிந்து கொள்ளவில்லை என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தமிழ் கத்தோலிக்க யூடியூப் சேனலின் அன்பு பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கவும் உங்களுடைய தேவைகளை அவர் நிறைவேற்றி தரவும் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளின் நற்செய்தி வாசகமானது ஒரு வித்தியாசமான ஒரு பகுதியை நமக்கு வழங்கியிருக்கிறார் லூக்கா நற்செய்தியாளர். எருசலேம் நகரை பார்த்து இறைமகன் இயேசு அழுவதை நாம் காண்கின்றோம். இது வெறும் சாதாரணமாக அமைதியான முறையில் அழுகின்ற ஒரு அழுகை அல்ல, சத்தம் போட்டு மனம் வெம்பி வருந்தி அழுகின்ற ஒரு அழுகை. எருசலேம் நகர் அமைதியின் பெயரை கொண்டிருந்ததினால் அந்த அமைதியை அவர்கள் இழந்ததையும் தவற விட்டதையும் நினைத்து இறைவன் அந்த நகரினுடைய அழிவை பற்றிய நிகழ்ச்சிகளை முன்னறிவிக்கின்றார். அவர் சொன்னதை போன்று கிபி எழுபதாம் ஆண்டில் எருசலேம் நகரமானது எதிரிகளால் அழிக்கப்பட்டதை நாம் தெரிந்த ஒரு உண்மைதான். அது ஒரு அவர்களுடைய ஆன்மீக குருட்டுத்தன்மையை குறிக்கின்றது. அந்த மக்கள் கடவுளை கண்டும் காணாதவர்களாய், அவருடைய குரலை கேட்டு அறிவுரைகளை கேட்டு கேளாதவர்களாய் மாறி வாழ்க்கையில் மனம் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாமலும் விண்ணரசை ஏற்றுக்கொள்ளாமலும் விண்ணகத்திலிருந்து வந்த அந்த அமைதியின் அரசரை ஏற்றுக்கொள்ளாத பல காரணங்களினால் இன்று அந்த நகரமானது அழிவதை இறைவன் கண்டு அதை நினைத்து அழுகின்றார்.
எருசலேம் என்றால் அமைதி என்று அதை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் பாவத்தினால் பலவிதமான செயல்களை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். இறைவன் அழைக்கின்ற விடுக்கின்ற ஒவ்வொரு அழைப்பினையும் நிராகரித்து அவரையும் நிராகரிக்கின்ற ஒரு நகரமாக எருசலேம் நகரமானது இருக்கின்றது. ஆக அவர்களுடைய அந்த ஆன்மீக பார்வையின்மையை நினைத்து கவலை கொண்ட இறைவன் இன்று நம் ஒவ்வொருவரையும் காண்கின்றார். அதே போன்ற ஒரு நிலைமை நமக்கும் ஏற்படுமா என்ற ஒரு கேள்வி நமக்கு எழும்பலாம். இன்றைய நாளில் இந்த எருசலேம் நகரை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு நாம் ஒவ்வொருவரும் எவ்வாறு இறைவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை பற்றி விவரிக்கின்ற இந்த காலகட்ட வாசகங்களை நாம் படித்து கேட்டிருக்கின்ற பொழுது, பல மறையுரைகளை கேட்டுக்கொள்கின்ற பொழுது, எவ்வாறு நான் ஆண்டவருடைய இரண்டாவது வருகையை எதிர்கொள்ள தயாராக இருக்கின்ற போகிறோம், அல்லது எத்தகைய விழிப்புணர்வில் ஆண்டவருடைய வருகை என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை விதைக்கப் போகிறது என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஆக அதை நாம் உணர்கின்ற பொழுது, அதை நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, நல்ல எண்ணங்களினாலும் செயல்களினாலும் நம்முடைய வாழ்க்கையை நாம் புதுப்பிக்க வேண்டும். அன்று அந்த எருசலேம் மக்கள் அவர்கள் இழந்த அந்த வாய்ப்பினை நாமும் இழக்காமல் நமக்கு அருளப்படுகின்ற ஆண்டவருடைய இறையரசுடைய வாய்ப்பினை நாம் பயன்படுத்த வேண்டும், தவறாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரை புறக்கணித்ததுதான் அந்த எஸ் எருசலேம் மக்கள் செய்த மிகப்பெரிய பாவம். அவர் வருகையே அவர்கள் புற புறக்கணித்தார்கள். மெஸ்ஸியா அரசு வாழ்க்கையில் வருகின்ற ஒரு நபராக இருப்பார், தங்களை ரோமிய ஆதிக்கத்திலிருந்து விடுவிப்பார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு அமைதியின் வேந்தனாக ஒரு ஏழை குடிசையில் பிறக்கின்ற ஒரு இறைமகனை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆக அவருடைய வருகையை அவர்கள் ஒவ்வொரு முறையும் புறக்கணித்தார்கள். அதுபோன்று நாம் இல்லாமல் இன்று நம் ஆண்டவர் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு வருகையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இறைவன் பல மனிதர்களின் ரூபங்களிலும் பல சூழ்நிலைகளின் மூலமாக சந்திக்க வருகின்றார். நம்முடைய வாழ்க்கையோடு வாழ்வதற்காகத்தான் இம்மானுவேல் கடவுளாக அவதரித்து கடவுள் நம்மோடு வாசம் செய்கின்றார். ஆக அவர் தருகின்ற அந்த அமைதியின் வாழ்க்கையை நாம் பல நேரங்களில் ஏற்க மறுக்கின்றோம். எருசலேம் மக்களை போன்று ஆண்டவருடைய குரலுக்கு செவிக்கொடாமல், அவருடைய பிரசன்னத்தை ஏற்றுக்கொள்ளாமல் பல விதத்தில் பாவங்களை செய்கின்றோம். மனம் திருந்த ஒரு வாழ்க்கை இறைவன் அளித்தாலும் அதை விட்டு நாம் விலகி செல்கின்றோம். அன்பு, இரக்கம், மன்னிப்பு இவை போன்ற ஒரு நல்ல எண்ணங்களால் நம்முடைய வாழ்க்கையை நாம் மீண்டுமாக கட்டி எழுப்ப வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாம் புதுப்பிக்க வேண்டும். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அரவணைக்கவும் ஆசீர்வதிக்கவும் ஒவ்வொரு முறையும் வந்து கொண்டுதான் இருக்கின்றார். நற்கருணை பலியின் வழியாக, நாம் ஜெபிக்கின்ற வேண்டுதலின் வழியாக, வாழ்க்கையுடைய பல சூழ்நிலைகள் வழியாக நமக்கு அமைதியையும் மகிழ்ச்சியை வெற்றியும் தருகின்ற இறைவனாக நம்மை நோக்கி ஒவ்வொரு முறையும் வருகின்றதாக. நாம் கனி தருகின்ற மரங்களாக இன்றே செயல்பட வேண்டும். ஆண்டவருடைய ஒவ்வொரு பிரசனத்தை நாம் உணர வேண்டும். அவர் நம்மை நாடி வருகின்ற ஒவ்வொரு நிலையையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய மதிப்பீடுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் நாம் ஒவ்வொரு நாளை துவங்குகின்ற பொழுது இன்று ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை நான் எவ்வாறு வாழப்போகின்றேன் என்ற ஒரு சிந்தனையில் தொடங்கி அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு ஒவ்வொரு முறை ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் இறை பிள்ளைகளாக, இறைவன் விரும்பும் அன்பு பிள்ளைகளாக, மன்னிக்கின்ற பிள்ளைகளாக, இரக்கத்தின் பிள்ளைகளாக நாம் வாழ்கின்ற பொழுது நம்மை பார்த்து இறைவன் அழமாட்டார். நம்மை பார்த்து பூரிப்படைவார், நம்மில் மகிழ்ச்சி கொள்வார், நமக்கு அமைதியை ஏற்படுத்துவார். ஆக இந்த அமைதியை தருகின்ற இறைவனை இன்று நாம் வரவேற்று நாம் நம்முடைய உள்ளத்தில் அமைதியை பெறவும் பிறரிடத்தில் அமைதியை உருவாக்கவும் அமைதி வாழ்க்கையை மேற்கொண்டு வாழ்கின்ற பொழுது நம் ஒவ்வொருவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளில் தொடங்கிய இந்த ஒரு தருணத்தில் இறைவனுடைய அருளை வேண்டுவோம், இறைவனுடைய ஆசீர்வாதத்தை வேண்டுவோம். இறைவன் நம்மோடு பயணித்து நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கை சூழலும் அவருக்காக நாம் வாழ வேண்டும். அவருடைய அன்பின் அரசை கட்டெழுப்புகின்ற மனிதர்களாக நாம் மாறி இன்று நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவரிடத்தில் ஒப்படைப்போம். அதற்காக ஜெபிப்போம். ஆமென். அமைதியின் அரசரே எம் இறைவா, இந்த புதிய நாளை எமக்கு தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறி உம்மை போற்றுகின்றோம், ஆராதிக்கின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம். இன்றைய நற்செய்தி வழியாக எருசலேம் நகருக்காக இயேசு சிந்திய கண்ணீரானது எங்களுடைய இதயங்களை தொட்டது. உமது ஆழமான அன்பை நாங்கள் இன்று உணர்ந்திருக்கின்றோம். உம்மை விட்டு நாம் விலகி செல்கின்ற ஒவ்வொரு தருணத்திலும் இறைவனுக்கு நாங்கள் அழுகையை கொண்டு வந்திருக்கின்றோம். இறைவனை இன்று நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நேரிடுகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் சந்திக்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளிடத்திலும் உம்மை காண எங்களுக்கு தெய்வீக அருளை அளித்தருளும். எங்களுடைய ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளிலும் உமது அன்பின் அரசை கட்டியெழுப்புகின்ற ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு அளித்தருளும். எத்தனை ஆண்டுகளாக, எத்தனை மாதங்களாக, எத்தனை நாட்களாக உமது அன்பை சுவைக்காமல், உம்மை நாங்கள் காணாமல் குருட்டு வாழ்க்கையில் பார்வையற்ற ஒரு வாழ்க்கையாக நாங்கள் வாழ்ந்து பல நல்ல தருணங்களை இழந்திருக்கின்றோம். ஆகவே இன்று முதல் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அமைதியான தருணங்களை உருவாக்குகின்ற ஒரு கருவிகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். உம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அமைதியை கொடையாக தந்தீரே. அதையே அமைதியை உணர்ந்த பிள்ளைகளாக இன்று நாங்களும் உலக இன்பங்களை தேடுவதை நிறுத்திவிட்டு உம்மிடத்தில் நல்லுறவில் இருப்பதினால் அந்த நிரந்தர அமைதியை உணர்ந்து பிறரோடு அந்த அமைதியை பகிர்ந்து கொள்ள எல்லா விதமான கிருபைகளையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு அளித்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய ஒவ்வொரு நல்ல காலத்தையும் நல்ல நேரத்தையும் நல்ல எண்ணங்களையும் வீணடிக்காமல் இன்றும் அன்பின் கருவிகளாக மாற எம்முடன் தங்கி எமக்கு அருள் புரிவீராக. இந்த நாட்களை நாங்கள் வேண்டிக் கொள்கின்ற ஒவ்வொரு வேண்டுதல்களையும், நடத்திருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும், கொண்டாட இருக்கின்ற ஒவ்வொரு நினைவு நாட்களையும் ஆசீர்வதித்து எங்கள் ஒவ்வொருவரையும் உடல் உள்ள ஆன்ம சுகத்தினால் பலப்படுத்தி தூயாவின் கொடைகளான கனிகளை நிரப்பி இந்த வாழ்க்கையை நாங்கள் சீரும் சிறப்புமாக அமைதியுடனும் வாழ எல்லா விதமான கிருபைகளை எங்களுக்கு அளித்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாமே ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமீன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.